எபிசோட்கான ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நான் கூட ஃபோர்த் ப்ரோமோல எங்க அருண் வந்து எட்டி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு மாதிரி நினைச்சேன். நல்ல வேளை பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ப்ரோமோ வந்து ஆல்ரெடி முடிஞ்ச விஷயத்தை எடுத்து ப்ரோமோவா போட்டு வச்சிருக்கானுங்க. இதுக்கு எதுக்குடா நாலாவது ப்ரோமோ அப்படின்ற மாதிரி கேட்க தோணும். என்னன்னா நாலாவது ப்ரோமோ விடணும் அப்படின்றதுக்காகவே விட்டுருக்கானுங்களோன்னு தோணுது. எனிவேஸ் இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா pavithra வந்து கொந்தளிக்கிறாங்க. pavithra இந்த மாதிரி கொந்தளிச்சு பார்க்கவே முடியாது. pavithra பார்த்தீங்கன்னா சில பேர்கிட்ட மட்டும் தான் கோவப்படுவாங்க. அந்த சில பேர்ல ஒருத்தர் யாருன்னா முத்துக்குமரன்ட்ட கண்டிப்பாக கோவப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு பயங்கரமா கொந்தளிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்லை. ஏன்னா லைவ்ல முடிஞ்ச விஷயம் தான் இது. ஸோ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா pavithra எது கத்துறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவங்க வந்து ஓட்டு எடுப்பு எடுத்தாங்க. அதாவது யார் இந்த 8 பேர் இந்த மேனேஜர்ஸாக 8 பேர் சூஸ் பண்ணாங்களே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யார் பெஸ்ட் அப்படின்றதுனால ஒரு 8 பேர் சூஸ் பண்ண சொன்னார் பிக் பாஸ். ஸோ அந்த 8 பேர் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா pavithra அதுல உடன்பாடே இல்லை. என்னன்னா அதுல வந்து ஓட்டிங் ஆர்டர்லாம் சூஸ் பண்ணாங்க. 8 பேருக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஓட்டு போடுங்க, அதாவது எல்லாருக்கும் ஓட்டு போடுங்க, இதில் வந்து அதிகமான மெஜாரிட்டி ஓட்டு யாருக்கு வருதோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த 8 பேர் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இதில் pavithra என்ன சொல்றாங்கன்னா இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து முக்கால்வாசி பேர் ஓட்டு போடுறீங்க, அதனால மெஜாரிட்டியில் வந்து இவங்களை உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்கள நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல pavithra, அப்போ நீயும் பார்த்தனா ஒரு 2 பேர் சூஸ் பண்ற, அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க தான் நீ சூஸ் பண்ற அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் pavithra பார்த்தீங்கன்னா அதை அக்செப்டே பண்ண முடியல. என்னோட பாயிண்ட்டுக்கு அங்கே வேலிடே நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முத்துக்குமரன் எந்திரிச்சு ஒரு விஷயத்தை பேசினா, ஓகேமா pavithra நீ சொல்றது எல்லாம் ஓகே, அந்த ஓட்டு எடுக்கும் போதே சொல்றேன். ஸோ அப்போ என்ன சொன்னா, ஓகே இந்த ஓட்டிங் இது வந்து உனக்கு பிடிக்கல, மெஜாரிட்டி வைஸ் போறது வந்து உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீயே அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடு, வேற என்ன மெத்தட்ல 8 பேரை சூஸ் பண்ணா நீயே சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்கறான். அதுக்கு pavithra என்ன சொல்லணும், இவ்வளோ பேசுறாங்களே, ஆமா முத்து நான் ஓகே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, இந்த ஐடியா வச்சு யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லலாம்ல. அப்படிலாம் இல்லை, எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனா நீங்க பண்றது சரியில்லை, யாரு நீனு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. pavithra நீ வந்து என்ன பண்றேன்னு தெரியலமா, உனக்கு ஒருவேளை ஒன்று நல்ல ஐடியா இருந்தா அந்த ஐடியா எடுத்துட்டு வந்து சொல்லி இதை பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. அப்படி பண்ணலையா ஏன்டா பண்ணலன்னு கேள்வி கேட்கலாம். ஆனா ஐடியாவே இல்லை, ஆனா நீங்க பண்றது மட்டும் நல்லா இல்லை, இல்லை தப்பா இருக்குன்னு மட்டும் சொல்ல வராங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. சீரியஸ்லி pavithra வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை உண்மையிலே வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்றத ரைஸ் பண்ணணும்னு நினச்சி பண்றாங்களா என்னன்னு தெரியல. விஜய் சேதுபதி இந்த கொஸ்டின் எடுத்து கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், pavithra எப்படி சொல்றது தொக்கா மாட்டிப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா உனக்குன்னு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஐடியா ஒன்று இருக்கணும், இந்த ஐடியாவை பண்ணுங்கடா, இதை விட பெட்டர் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா தான் சண்டைக்கே போகணும். அவன் பண்ற ஐடியா நல்லா இல்லைன்னு மட்டும் சொல்ல தெரியுது, அதுக்கு பெட்டரான வேற ஆப்ஷன் ஏதாவது இருந்தால் அங்கே ஆப்ஷனே இல்லை. எல்லாருமே ஒத்துக்கிட்டது எதுக்குன்னா ஓட்டு போடுறதுக்கு தான். ஸோ அந்த ஓட்டு போடுறதுலேயே உங்களுக்கு உடன்பாடு இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்து இப்போ அவங்க கூட இருக்கவங்க வந்து ஓட்டு போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரயனுக்கு வந்து அவங்க கூட இருக்கவங்க ஓட்டு போடுறாங்க, ஜெஃப்ரிக்கு வந்து அவங்க கூட இருக்கவங்க ஓட்டு போடுறாங்க. அப்படின்றதுனால அவங்கவுங்க ஃபேவரட் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படின்றதுனாலே அதை வந்து ஓட்டிங் ஆர்டர் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது ஆப்ஷனும் அதுக்கு இல்லை. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் மெஜாரிட்டி தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 8 பேரை இத்தனை பேர்லேருந்து 8 பேரை மட்டும் சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மெஜாரிட்டி வைஸில் போனால் மட்டும் தான் இவ்வளோ பேரை சூஸ் பண்ண முடியும், அப்போ தான் சீக்கிரமாகவும் முடியும். ஆனால் அதுக்கே அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது. முத்துக்குமரன் அவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கான் இந்த 8 பேரை சூஸ் பண்ணுறதுக்கு. அவனாலே ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. ஏமா உங்ககிட்ட வேற ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருணும் சரி, அதே மாதிரி அன்சிதாவும் சரி, pavithraவுக்கும் சரி, இதில் வந்து உடன்பாடே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சவங்க வந்து அவங்க வர முடியல அப்படின்றதுனால அவங்களுக்கு காண்டு. அன்சிதா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஆக்சுவலாக எனக்கு வந்து நான் போடலாம் கூட பிரச்சனை இல்லை, அருண் வந்து அந்த 8 பேர்ல இருக்கணும், நீ என்ன அருணுக்கோசம் எப்படி டப்பா அடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது.
அருண் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து அருண் கூட வந்து ரொம்பவே க்ளோஸ் ஆகிறாங்க. அருண் ப்ரோ, அருண் ப்ரோ அப்படின்ற மாதிரி. அருணை பற்றி உனக்கு தெரியல அன்ஷிதா, நீ ஒரு விஷப்பாம்பு தான், அது வேற விஷயம். இருந்தாலும் அவன் வந்து உன்னோட மோசமானவன். இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிப்பான். நாளைக்கு அவனுக்கு தேவை முடிஞ்சதுன்னா வச்சு மண்டையில தட்டு தட்டுன்னு தட்டி அமுச்சு விட்ருவான். ஆக்சுவலாக அருணோட கேரக்டரே அப்படிதான். இதில் வேற அன்ஷிதா இந்த விஷமும் என்ன பண்ணு, இது கூட சேர்ந்துக்குது சேர்ந்துக்குது, அருண் ப்ரோ அருண் ப்ரோன்னு கூடயே சுற்றிட்டு இருக்கு. எனக்கு ஆப்படிச்சு விட போறான்னு தெரியல. எனிவேஸ், இந்த ஃபோர்த் ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இது ப்ரோமோ வந்து உண்மை எப்படி சொல்றது, ஒரு வேலிடான ப்ரோமோலாம் இல்லை. ஏற்கனவே முடிஞ்ச சம்பவத்தை எடுத்து ஒரு ப்ரோமோவாக போடணுமே அப்படின்ற மாதிரி தான் போட்ட மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. குறிப்பாக வந்து அன்ஷிதா இருக்காங்களே, அவங்களோட கேரக்டர் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.